ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இந்திய பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய வரிகள் பற்றி பார்க்கலாம். ஸோ வரிகள் அப்படின்னாலே நேர்முக வரி, மறைமுக வரின்னு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். இல்லை வந்து நேர்முக வரியில் வந்து என்ன வரும் அப்படின்னா, டைரெக்டாக வந்து நம்மளுக்கே தெரிஞ்சு நம்ம கொடுக்கறது தான் வந்து நேர்முக வரி. இப்போ சம்பளம் வாங்கின உடனே நம்மளுடைய வருமானத்தில் வந்து டேக்ஸ்ன்னு கவர்மெண்ட்டுக்கு கொடுப்போமா, அரசுக்கு நேரடியாக. ஸோ இந்த வரி சுமையை வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் மாற்றவே முடியாது. இது ஒரு வளர்வீத தன்மை. நம்ம சேலரியும் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம கட்ட வேண்டிய வரியோட பெர்சன்டேஜும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மறைமுக வரி அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியாமல் நம்ம சில வாங்கக்கூடிய பண்டங்கள், பணிகள் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம கட்டுற பில்லில் வந்து டேக்ஸ் போடுவாங்க. அதுதான் வந்து மறைமுக வரி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து வரிகளோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை பற்றி ஒரு Short Notes மாதிரி இருக்குது. முக்கியமான பாயிண்ட்டு, அப்புறம் முக்கியமான டேட்டு, எந்தெந்த வரி கீழே என்னென்ன வரும், அப்புறம் வந்து கவர்மெண்ட் போடக்கூடிய முக்கியமான வரிகள் என்னென்ன, அதோட பேர் என்ன, அதோட போட்ட சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நேர்முக வரி, மறைமுக வரினா டிஃப்ரென்ஸ் என்னன்னு புரிஞ்சிருச்சா? இப்போது நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்தில் வருமானத்தின் மீது போடக்கூடியது தான் வந்து தனிநபர் வருமானம். டெய்லி நம்ம மந்த்லி சேலரி கிரெடிட் ஆகும். ஸோ அந்த சேலரியை பேஸ் பண்ணி டேக்ஸ் வந்து பிடிச்சிடுவாங்க. அப்புறம் வந்து நிறுவன வரி, அது வந்து என்னென்னா கார்ப்பரேஷன் டேக்ஸு. கார்ப்பரேட்டை வந்து நிறையவே சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு இத்தனை பர்சன்டேஜு, 25%, 50 கோடிக்கு மேலேனா 30%, அந்த மாதிரி வந்து நிறையா டேக்ஸ் போடுவாங்க. அது வந்து கார்ப்பரேஷன் டேக்ஸுன்னு சொல்லக்கூடிய நிறுவன வரி. இப்போ நம்ம வாங்கக்கூடிய சொத்து இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸுன்றதை நம்ம கட்டுவோம். அதாவது எப்படி கட்டுவோம், இப்போ ஒரு லேண்டு நம்ம வாங்குகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லேண்டோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போது இவ்வளோ டேக்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாம்ப், அந்த முத்திரை தாள் வரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அன்பளிப்பாக யாராவது கொடுத்துருக்காங்க. இப்போ கூட ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம ரஜினி சார் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 வருஷம் சினி உலகம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி 50 லட்சம் ரூபாயில் இருக்கக்கூடிய ஒரு கோல்டு, 50 பவுனு கோல்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது 50 பவுனு கோல்டு கொடுத்துருக்காங்கன்னா அதோட டேக்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்போது வந்து அந்த மாதிரி வாங்கக்கூடிய அந்த அன்பளிப்பு வரியில் போடக்கூடிய டேக்ஸு. தென் மரண வரி சட்டம், அப்புறம் வந்து மூலதன ஆதாய வரி. ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆதாய வரி. இந்த மாதிரி இந்த வருமான வரி அப்படின்றது வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா, ஸோ 1961 தான் வந்து ரீசெண்டாக இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க.
வருமானம் அடிப்படையில். இதை கொண்டுட்டு வந்தவங்க யாருப்பா அப்படின்னு கேட்கணுன்னா, என்னடா இது வில்லத்தனமாக இருக்கே, நம்மளை வரி கட்ட சொல்கிறாங்களே அப்படின்னு வில்லன் மாதிரி நம்ம பார்த்துட்ருப்போம். இன்கம் டேக்ஸு நம்ம மந்த்லி மந்த்லி ஃபைல் பண்ணுற, இயர்லி ஃபைல் பண்ணுறப்போ அவங்கள வந்து வில்லன் மாதிரி பார்த்துட்ருப்போம். இவ்வளோ காசு போகுதே, எப்போ நமக்கு ரிட்டன் எவ்வளோ வருமோ வராதோ அப்படின்னு. ஸோ அது வந்து ஒரு வில்லன் தான். ஸோ அதனால் சர் ஜேம்ஸ் வில்சன் 1860, இந்த பேர் இம்பார்ட்டண்ட்டு. தென் விவசாய வருமானத்துக்கு பார்த்திங்கன்னா வரியே கிடையாது. விவசாயிங்க சம்பாதிச்சாதானே அவங்களுக்கு வரி போடுவாங்க, அதனால் அவங்களுக்கு வரி இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நிறுவன வரி அல்லது கம்பெனி வரி, அதான் கார்ப்பரேட்டு டேக்ஸு. இப்போது அவங்களுக்கு வந்து லேக்ஸு க்ரோரு அந்த மாதிரி தான் அவங்களோட பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுடைய மொத்த லாபம் சதவீதம் இருக்கு இல்லையா, இந்தியாக்குள்ளக்க பண்ணாங்கன்னா ஒரு பர்சன்டேஜு, ஃபாரினில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா ஒரு பர்சன்டேஜ். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ 50 கோடிக்குள்ளக்க இந்தியாக்குள்ளே பண்ணாங்கன்னா நம்மளோட மொத்த டேக்ஸ் அமௌண்ட்டே வந்து 30% தெரியும். அது வந்து 50 கோடிக்கு மேலே அப்படின்னா, இப்போது ஈவன் 1 லேக் சேலரி வாங்குறவங்களுக்கும் 30% அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி இப்போ பட்ஜெட் தாக்குதல் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். 50 கோடிக்குள்ளே வந்தாங்கன்னா 25%. இதே இது ஃபாரினில் வந்து அவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா 40 40 சேம் தான், எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. அப்புறம் வந்து வேட்டுன்னு சொல்லக்கூடிய வேல்யூ ஆடட் டேக்ஸு, இது வந்து 2005 எல்லாமே வந்து அந்த நிதியாண்டுன்னு சொல்லக்கூடிய ஏப்ரல் 1 அதில் தான் 2005 வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு மறைமுகமாக தான் வந்து நம்ம, அதாவது பார்த்திங்கன்னா வேட்டு வந்து 3 months once வந்து நம்ம ஃபைல் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி ஃபைல் பண்ணும்போது அது மறைமுக டேக்ஸாக தான் கொடுத்துட்ருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணது எப்போனா வேட்டை வந்து 2005 கொண்டுட்டு வந்து 2017 வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஜூலை 1 2017 வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து கேளிக்கை வரி, கேளிக்கைனா என்டர்டெயின்மெண்ட் பார்ட்டு. ஸோ திரைப்படம் பார்க்கும்போது டிக்கெட்டுக்கு, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு ஷோ பார்க்குறோம் அப்படின்னா, அப்புறம் கச்சேரி நிகழ்ச்சி ஏதாவது பார்க்குறோன்னா, எக்ஸிபிஷன் கண்காட்சிகள் பார்க்குறோன்னா, விளையாட்டு தொடர்பான நடவடிக்கைகள், பொழுதுபோக்கு பூங்காக்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து என்டர்டெயின்மெண்ட்டில் வரும். இந்திய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய வரியே இல்லாத வருவாய், இதுக்கெல்லாம் வந்து வரி கிடையாது அப்படின்னு எதுக்கு சொல்லுவோன்னா, ஃபீஸு இப்போது உள்ள என்ட்ரன்ஸ்க்கு வந்து 100 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்னால் ஃபீஸ் அதை கட்டி தான் ஆகணும். அப்புறம் வந்து எதுவும் ஒரு பனிஷ்மெண்ட்டு, பெனால்ட்டி, ஃபைனு அந்த மாதிரி தண்டத்தொகை பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து ஃபைன் வந்து கட்டி தான் ஆகணும். அப்புறம் பொதுத்துறை நிறுவனங்களின் வருவாய்கள், அவங்களுடைய பொதுத்துறை பப்ளிக் செக்டாரில் இருக்கக்கூடிய அந்த வருவாய்களுக்கும் வந்து வரி கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து அன்பளிப்பு, மானியங்கள், உதவிகள் இந்த மாதிரி இதுக்கும் வரி கிடையாது. மரண தீர்வை, அப்புறம் வந்து வட்டி, ஒருத்தவங்க வட்டிக்கு தான் நம்ம வட்டி வாங்கிட்டோம், அதுக்கு எதுக்கு வரினா வட்டியோட இன்கம் வந்து வரியில் சேருமானா சேராது.
இதெல்லாம் வந்து வரியே கொடுக்காம, வரி கட்டாமல் நம்மளே வந்து காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு கொடுக்குறோமா, அதுவும் வந்து ஒரு இன்கம் லிஸ்ட்டில் தான் சேருது. அப்புறம் வந்து பணவீக்கம். பணவீக்கம் அப்படின்னா என்னென்னா பொது விலை வந்து அதிகரிப்பு. பொது உள்ள பொருள் விலை, பொருள் விலை வந்து அதிகரிப்பு. பொது கிடையாது, பொருள் விலை. பொருள் விலை வந்து அதிகரிப்பு. பணத்தின் வாங்கும் சக்தி வந்து குறைவு. இப்போது நம்ம ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போனோன்னா 2015-16 நாங்கள் 1000 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா நிறைய ட்ராலி ஃபில் பண்ணிவிட்டு வரலாம். இப்போது அந்த 1000 ரூபாய்க்கு ட்ராலி வந்து 2020ல் இவ்வளோ தான் ஃபில் ஆகுது. அடுத்த 1000 ரூபாய் கொடுத்தோன்னா இப்போ இருக்கிற 2025க்கு அந்த ட்ராலி இவ்வளோ தான் ஃபில் ஆகுது. பார்த்திங்களா? அப்போ இதுதான் வந்து பணத்தோட மதிப்பு வந்து குறைச்சிட்டாங்க. Because பொருளோட விலை வந்து அதிகரிக்கிறாங்க. அப்போது இப்போ நம்ம சேலரி வாங்குகிற சேலரி வந்து 10,000 ரூபாய் வாங்குகிறோம், 20,000 ரூபாய் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த 20,000 ரூபாய் சேலரிக்குள்ளக்கா ஓரளவுக்கு நம்மளால் மிச்சம் பிடிக்க முடிஞ்ச மாதிரி இருக்கும். இது எப்போ 2010 அந்த மாதிரி காலகட்டத்தில். இப்போ அந்த 20,000த்துக்கு பதிலாக 60,000 சம்பளம் வந்து இப்போ வாங்குறாங்கன்னா நம்மளால் மிச்சம் பிடிக்க முடியுமானா முடியாது, கேள்விக்குறி. ஏன்னா அந்த 60,000த்தில் நம்ம 20,000த்துக்கு வாங்கின அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் நம்ம வாங்கின அந்த க்ராசரி ஐட்டம்ஸே 20,000த்துக்கு 1000 ரூபாய்க்கு மந்த்லி ஃபுல்லாகவே பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ இந்த 60,000த்துக்கு நம்ம வாங்கக்கூடிய அந்த மந்த்லி எக்ஸ்பென்சஸே 5,000 ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பணத்தோட விலை வந்து குறையுது. பணத்தோட விலை ஏன் குறையுதுன்னா பொருளோட விலை வந்து அதிகரிச்சு, அதான் விலைவாசி அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களா. விலைவாசி ஏறுனா பணத்தோட மதிப்பு குறையும். அதான் வந்து பணவீக்கம். That is called இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து இன்ஃப்ளேஷன் வருது அப்படின்னா லோன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஆர்பிஐ வந்து என்ன பண்ணுவாங்க, எஸ்எல்ஆர் சிஎல்ஆர் அப்படின்ற அந்த ரெண்டோட பர்சன்டேஜை வந்து ஏற்றுறது இறக்குறது அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. இப்போ கூட குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க இல்லையா, பணவீக்கம் சம்மந்தமாகப்பட்ட 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, குரூப் 1லையும் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிச்சுன்னா அது ரிலேட்டடாக கேட்குற நமக்கு கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வகைகள் அப்படின்னு பார்த்தா தேவை இழுப்பு பணவீக்கம், செலவு உந்து பணவீக்கம். பணவீக்கம் வேகத்தின் அடிப்படையில் தவழும் பணவீக்கம் அப்படின்னா ஓகே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது, அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி நடக்கிறது அப்படின்னா சிங்கிள் டிஜிட் 1லேருந்து 2 ஆகி 3 to 9% okay. Double டிஜிட்னா 10க்கு மேலே அந்த மாதிரி உள்ளது வந்து 20% போச்சுன்னா கொஞ்சம் கவனம் தேவை. தாவும் பணவீக்கம் அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு ஏறிக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக அந்த சிஎல்ஆர் மற்றும் எஸ்எல்ஆரோட ரேட்டை வந்து பணவீக்கம் வந்து அதிகமாச்சுன்னா என்ன செய்வாங்க, அதை வந்து அதிகப்படுத்துவாங்க. இதை இன்க்ரிமெண்ட் பண்ணாதான் லோன் வாங்குகிற இடத்துல வந்து இதோட பர்சன்டேஜும் அதிகமாக இருக்குது அப்படின்னு லோன் வாங்குறவங்க வந்து கம்மியாவாங்க. அதனால தான். அப்புறம் வந்து தூண்டும் அடிப்படையில், அப்புறம் வந்து தூண்டும் அடிப்படையிலனா எப்படியெல்லாம் வந்து பணவீக்கம் வந்து நடக்குதுன்னா காகித பணம் பணவீக்கம், பணப்புழக்கம், அப்புறம் கடன் பணவீக்கம், கடனால் செலவு பற்றாக்குறை, வரவு குறைவு, அப்புறம் வந்து அதிக லாபம், பொருள் பற்றாக்குறை, வரி தூண்டல் பணவீக்கம் மற்றும் வரி வீக்கம். இந்த மாதிரி தான் வந்து தூண்டும் அடிப்படையில் வந்து பணவீக்கம் வந்து பிரிக்கிறாங்க. பண வாட்டம் அப்படின்னா டிஃப்ளேஷன், விலைவாசி குறையும், பணத்தோட மதிப்பு கூடும். இப்போ நம்ம அப்போ அந்த டைமில் வந்து 10 ரூபாய்க்கு 1 கேஜிக்கு மேலே 2 கேஜி டொமேட்டோ கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பணப்புழக்கம் வந்து குறையும், வேலை வாய்ப்புகள் குறையும். பண வாட்டம் அதிகமாச்சு அப்படின்னா, விலை குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கையில் என்ன இருக்காது, பணத்தோட மதிப்பு வந்து கொஞ்சம் கெராக்கி டிமாண்டு ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ பணம் நம்ம கையில் இல்லை அப்படின்னா பணப்புழக்கம் குறையும், வேலை வாய்ப்புகளும் குறையும். மீள் பணவீக்கம் அப்படின்னா டிஸ்இன்ஃப்ளேஷன். இது வந்து வேலை வாய்ப்பினை பாதிக்காமல் பணவீக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறது. இப்போ ஒரு பணவீக்கம் நடந்திருக்குன்னா அதோட இதை வந்து நம்ம பாதிக்காத வகையில். தேக்கம் அப்படின்னா பணவீக்கமும் இருக்கும், வேலையின்மையும் இருக்கும், ரெண்டுமே அதிகமாக இருந்தால் அது வந்து தேக்கம், குறைஞ்சிக்கிட்டே போகிறது. மீள் அப்படின்னா அதை வந்து அஃபெக்ட் பண்ணாமல், பணவீக்கத்தை அஃபெக்ட் பண்ணாமல் கட்டுப்படுத்துறது. வணிக சுழற்சியோடைய கட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பூமில் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ரெசஷன் வரும். ரெசஷன் வந்து இப்போ ஐடி கம்பெனியில் தூக்குற மாதிரி கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் வந்து அப்படியே மந்தமாக போய்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்கவரி ஆகிறதா வந்து பூரிப்பு, மீட்சி. அப்புறம் வந்து வருமான வரியுடைய மத்திய அரசின் வருமான வரி என்ன, மாநில அரசின் வரி ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறது மட்டும் ஒரு 2 லைனில் இருக்குது, இம்பார்ட்டண்ட்டு, இதை பாருங்கள். ஸோ மத்திய அரசு போடக்கூடியது வந்து வருமான வரி போடுவாங்க. தொழில் நிறுவனங்களுக்கு சுங்க வரி, கலால் வரி, அப்புறம் வந்து பண்ணை வரி, வேளாண் நிலங்களை தவிர மற்ற எல்லாத்துக்கும் பண்ணை வரி. அப்புறம் முதலீடு, ஏதாவது முதலீடு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வரக்கூடிய லாபத்துக்கு வரி போடணும். அப்போது நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸ் எல்லாம் வாங்குவோன்னா அதில் நமக்கு எவ்வளோ இன்கம் வருதோ அதுக்கும் டேக்ஸ் பே பண்ணணும். வில்லை கட்டணம், ஸ்டாம்ப் டியூட்டி, அப்புறம் வந்து செய்தித்தாள் மீதான வரி, அப்புறம் ட்ரெயின், கடல் வழி, ஃப்ளைட்டு, இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டுக்கும் வந்து இது எல்லாமே சென்ட்ரல் கிட்ட போகுது. ஸ்டேட்டு கிட்ட பார்த்திங்கன்னா தலவரி, கேபிட்டலைசேஷன் டேக்ஸு, வேளாண் நிலங்கள் மீதான வரி, அப்புறம் வந்து மது, இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக போடுவாங்க. எது உடலுக்கு கேடோ அதுக்கு வந்து டேக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் வேளாண் பண்ணைகள் வரி, வேளாண் வருமானம், நிலம், கட்டிடங்கள், கனிம வளம் எடுக்கிறது, மின்சாரம், மாநிலத்துக்குள்ளாக்க ஒரு என்ட்ரன்ஸ் நுழைவு வரி, விற்பனை வரி, செய்தித்தாள் தவிர மற்ற சேல்ஸ் டேக்ஸு. அப்புறம் வந்து நிதி வந்து எப்படி பகிர்வு, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நிதி பகிர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அமௌண்ட்டு வந்து சென்ட்ரல் அமௌண்ட் வாங்கி Collected and retained, collected அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அதை ஸ்டேட்டுக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னா 268. சென்ட்ரல் அமௌண்ட்டால் வாங்கி ஸ்டேட்டுக்கு ஒதுக்குறது வந்து 268. சென்ட்ரல் அமௌண்ட்டே வாங்கி கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் but assigned in whole state, எல்லா ஸ்டேட்டுக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்கன்னா அது 269. 270 வந்து பார்த்திங்கன்னா யூனியனும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டேட் அண்டர் ஆர்டிக்கிள் 270, centre state sharing to proceed union taxes between centre, மத்தியமும் சரி மாநிலமும் சரி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுறாங்கன்னா அது 270. ஓகேங்களா? இது மத்திய அரசு மட்டும், சென்டர் மட்டும் வாங்கி கலெக்ட் பண்ணி ஸ்டேட்டுக்கு கொடுக்குறது. இது வந்து சென்டரே வந்து வாங்கி கலெக்ட் பண்ணிவிட்டு அசைன் பண்ணுறது வந்து 269. ஸோ இந்த மாதிரி தான் மூணு இது இருக்குது. அப்புறம் யூனியன் எக்ஸைஸ் டியூட்டிஸ் பற்றி சொல்கிறது வந்து 272. இந்த மூணு ஆர்டிக்கிள் வந்து ரொம்ப முக்கியமானது, இதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.